ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான டின்னர் காம்போ தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, அப்புறம் சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன், அப்புறம் பாலக்கீரை கடைஞ்சிருக்கேன் தூர்தால் போட்டு, அது கூட ரைஸும் ரசம் இருக்குது. இந்த காம்போ டின்னருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாலக் தால் எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அப்புறம் 1/4 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன்.
கடுகு போட்டு பொரிச்சிக்கலாம்.
அப்புறம் 4-5 பல்லு பூண்டு இடித்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் பாலக்கீரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணுறப்போ நல்லா சீக்கிரமாக குக் ஆகும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் தனியா பொடி. இப்போ இது நல்லா கீரை வதங்கட்டும். கீரை குக் பண்ணுறப்போ தட்டு போட்டு மூடாதீங்க, இப்படி ஓப்பனாகவே குக் ஆகணும். இப்போ நான் 1/4 கப்பு தூர் தால் இந்த மாதிரி குக் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் புளி கூட ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போங்க.
தண்ணி ஆட் பண்ணி
இப்போ ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். கடைசியாக 1 டீஸ்பூன் கசூரி மேத்தி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கடைசியாக கசூரி மேத்தி ஆட் பண்ணுறப்போ நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பாலக்கீரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நான் சிக்கன் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்றைக்கி நம்ம பெப்பர் சிக்கன் ட்ரை ஃப்ரை தான் பண்ண போகிறோம்.
நல்லா மிக்ஸ் ஆனதும் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஜாஸ்தி மசாலா எல்லாம் ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல. ஆனாலும் இந்த ஃப்ரை சிக்கன் ஃப்ரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக ஈஸி மெத்தடில் எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அப்புறம் கொத்தமல்லி இலை எல்லாத்தையும் இடித்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த சிக்கன்லேருந்தே நிறைய தண்ணி விடும், அப்படியே குக் ஆகணும். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். இது குக் ஆகிற வரைக்கும் நம்ம சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சாஃப்டான டோவாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் சப்பாத்தி சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணியாச்சு மாவு. கடைசியாக கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இப்போ நம்ம சிக்கனை பார்க்கலாம். இதில் நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணல, அதிலே தண்ணி விட்டுருக்கு. இப்போ ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு 5 to 10 minutes நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நிறைய தண்ணி அதில் விட்டுருக்கு. இப்போ கடைசியாக கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க ட்ரையாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு இப்போது சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி நைட்டு டின்னர் ஃப்ரெண்ட்ஸ். சாஃப்டான சப்பாத்தி, அப்புறம் பெப்பர் சிக்கன் ஃப்ரை, அது கூட ரைஸ், பாலக்கீரை ரசம் எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.